கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஆமோஸ் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். 2 பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ? எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மிடத்தில் பேசவிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? ஒரு மனம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு பிசாசு அநேக குடும்பங்களில் கெடுத்து கொண்டிருக்கிற ஒரு காரியம் என்னவென்றால் ஒரு மனம்தான். அநேக உறவுகளின் நடுவில் கெடுத்து கொண்டிருக்கிற ஒரு காரியம் ஒரு மனம்தான். கணவன் மனைவிக்குள்ளாய் இன்றைக்கு ஒரு மனம் இல்லை. கணவன் ஒரு போக்கில் போகிறார், மனைவி ஒரு போக்கில் போகிறார். அல்லது ஒரு சில குடும்பங்களில் கணவன் தான் சொல்வதுதான் சரி என்று சொல்லுகிறார், மனைவியும் அப்படியே இருக்கிறார்கள். இன்றைக்கு அநேக குடும்பங்கள் பிரிவதற்கு ஒரு மிக முக்கிய காரணம் என்னவென்றால் ஒரு மன குலைச்சல் தான். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இது. உங்கள் குடும்பத்திற்குள்ளாய் ஒரு மனம் காணப்படுகிறதா? உங்களுடைய உறவுகளுக்குள்ளாய் ஒரு மனம் காணப்படுகிறதா? என் வேலை இல்லை என்று பதில் உங்களிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் இன்றைக்கு அதற்காக அதிகமாய் ஜெபியுங்கள். ஆண்டவரே, எனக்கும் என் கணவருக்கும் நடுவே ஒரு நல்ல ஒருமன ஆவியை தாரும், எனக்கும் என் குடும்பத்திற்கும் நடுவே ஒரு நல்ல ஒருமன ஆவியை தாரும் என்று நீங்கள் கேட்கும் போது நிச்சயம் ஆண்டவர் கொடுப்பார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வேதத்தில் யார் யாரெல்லாம் ஒருமனப்பட்டார்களோ அந்த இடங்களில் நடந்த நன்மைகள் ஏராளம். ஒருமனப்பட்ட இடம் அசைந்தது. ஒருமனப்பட்ட போது யுத்தத்தில் ஜெயம் எடுத்தார்கள். ஒருமனப்பட்ட போது அநேக காரியங்களை ஜெயித்தார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் அந்த ஒரு மனதை தரித்துக் கொள்ளுங்கள். முதலாவது ஆண்டவருக்கும் உங்களுக்கும் ஒரு ஒருமன ஆவி இருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் விரும்புகிற காரியத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவர் விரும்பியும் நீங்கள் சில காரியத்தை செய்யவில்லை என்றால் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் நடுவே ஒரு மனம் இல்லை என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த நாளில் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, ஒரு ஒருமன ஆவியை தாரும், நீரும் நானும் ஒருமனமாய் இருக்க உதவி செய்யும், என்னுடைய குடும்பத்தில் ஒருமன ஆவியை தாரும், எங்களுடைய குடும்பங்களில் பிரிவினை வரக்கூடாது என்று அதிகமாய் ஜெபியுங்கள். தேவ ஜனமே, பிசாசு தந்திரமாய் செய்கிற ஒரு காரியம் இதுதான். ஒரு மனதை குலைத்து போடுகிறான். அதனால் அநேக குடும்பங்கள் சீரழிகின்றன. அதனால் பிள்ளைகள் அனாதைகளாக்கப்படுகிறார்கள். பிள்ளைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறுகிறது. அநேக பிள்ளைகள் தவறான வழிகளுக்கு போய்விடுகிறார்கள். சிறு வயதிலே குடிக்கு அடிமையாகிறார்கள். பெண்கள் இன்னும் ஒரு சில தவறான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? இந்த ஒரு மனம்தான். இந்த நாளில் இந்த ஒரு மனதை கெடுக்கிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று செபியுங்கள். அநேக குடும்பங்களில் இந்த ஒருமன ஆவி இல்லை.
ஒவ்வொரு குடும்பங்களிலும் இந்த ஒருமன ஆவி வர வேண்டும் என்பதற்காய் அதிகமாய் ஜெபியுங்கள். நிச்சயம் நன்மையான மாற்றங்கள் அதிகம் உண்டாகும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.